எங்களுக்காக பாடுபட்டு மரித்து உயிர்த்த இயேசு தந்தையே, நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன் என்று இந்த உலகத்திற்கே திருவுளம் பற்றின கர்த்தாவே, ஆவியானவரே, உம்முடைய வழியை உம்முடைய பிள்ளைகள் எந்நாளும் பின்பற்றி செல்லும்படியாக ஒவ்வொரு குடும்ப சந்ததிகளையும் ஆயத்தப்படுத்தும், பரிசுத்தப்படுத்தும், வழி நடத்துங்கப்பா. மனுஷனால் கூடாது, உம்மால் கூடும். நான் நட்டேன், அப்பல்லோ நீர் பாய்ச்சினான், தேவனே விளைய செய்தார். நடுகிறவனாலே நீர் பாய்ச்சுகிறவனாலே ஒன்றும் இல்லையப்பா. விளைய செய்கிற தேவனாலே எல்லாம் ஆகும். ஆவியானவரே, நாங்கள் முறைப்படி கிழக்கு தெரியாத பாவிகள், திக்கற்றவனுடைய ஜெபத்துக்கு நான் பலனளிப்பேன் என்று நீர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறீர். அப்படியாக உம்முடைய பிள்ளைகளுடைய ஜெபங்களுக்கு பலன் கிடைக்க கிருபை செய்ய இந்த வாரத்தின் முதலாம் நாள் ஆவியானவரே, உம்முடைய பிள்ளைகள் நாங்கள் ஒரு சில ஆத்துமாக்கள் உம்முடைய ஆலயத்திலே கூடி உம்முடைய பாதத்திலே வந்து உபவாசித்து ஜெபித்து பரிசுத்த ஆவியானவரே, உம்மிடத்திலிருந்து பெரிதான கிருபைகளையும் இரக்கங்களையும் சரீர நன்மைகளையும் ஞான நன்மைகளையும் பெற்றுக்கொள்ளும்படியாக உம்முடைய சமூகத்தில் ஒரு நேரமாக காத்திருந்தோம்ப்பா. பரிசுத்த ஆவியானவரே, கொடுக்கப்பட்ட உம்முடைய வார்த்தைகள் ஒரு வார்த்தையாவது அவமாய் போகாதபடி பரிசுத்த ஆவியானவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயங்களிலே பதிந்து நல்ல நிலத்தில் விழுந்து விதைகளாக கனி கொடுக்கும்படியாக, மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக ஜீவிக்கும்படி, உம்முடைய நாமம் மகிமைப்படும்படியாக ஒவ்வொருவருடைய இருதயத்தை நீர் ஆயத்தப்படுத்தும், நீர் பரிசுத்தப்படுத்தும், நீர் வழி நடத்துங்கப்பா. இன்னும் சரீர பிரகாரமாக என்னென்ன தேவைகளுக்காக உம்முடைய பிள்ளைகள் இவ்வளவு நேரம் உம்முடைய சமூகத்திலே காத்திருந்தார்களோ அந்தந்த ஆத்துமாக்களுடைய வேண்டுதல் விண்ணப்பங்களை நிறைவேற்றி கொடுங்கப்பா. இதிலிருந்து கடந்து செல்லும்போது உம்முடைய பிள்ளைகள் வெறுமையாய் போகக்கூடாது, உம்முடைய நாமம் தூசிக்கப்படாது. என்ன குற்றங்கள் இருந்தாலும் மன்னித்து உம்முடைய சமூகத்திலே வந்திருக்க மக்களுடைய வேண்டுதல் விண்ணப்பங்களை நிறைவேற்றி கொடுத்து ஆசீர்வதி. இந்த ஆராதனையிலே பங்கு கொள்ள முடியாமல் உம்முடைய நாமம் தரிக்கப்பட்ட மக்கள் இந்த உலகத்திலே பல ஊர்களிலும் பல தேசங்களிலும் பல இடங்களிலும் மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல தனியே தனியே வாசம் பண்ணுகிற ஒவ்வொரு குடும்ப சந்ததிகளுக்காக ஆத்துமாக்களுக்காக உம்முடைய பிள்ளைகள் கூடி உம்முடைய தலத்திலே ஜெபிக்கிறோம். பெயர் பெயராக, குடும்ப குடும்பமாக, கோத்திர கோத்திரமாக உம்முடைய பிள்ளைகளை சந்தியுங்கப்பா. குறைவுகளை நிறைவாக்கும். விசுவாசத்திலே தளர்ந்து குன்றி இருக்கிற மக்கள் திடப்படுத்தும். தரிசனம் அளவு கொடுத்து போதியும். ஆவியானவரே, தீர்க்க தரிசனம் இல்லாத இடத்துல ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள் என்று சொன்னீர். ஒவ்வொரு நாளும் தீர்க்க தரிசனத்தின் மூலமாக உம்முடைய பிள்ளைகளை எச்சரித்து என்ன நோக்கத்தோடு உலகத்திலிருந்து தெரிந்து கொண்டீரோ ஆவியானவரே, அதற்கு ஆயத்தமுள்ள குடும்பங்களாக சந்ததிகளாக காணப்படும்படியாக உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆயத்தப்படுத்திக் கொள்ளும். சரீர பிரகாரமாக இந்த உலகத்திலே உம்முடைய பிள்ளைகள் ஜீவிக்கிறதற்கு ஒவ்வொரு குடும்ப சந்ததிகளுக்கும் வழியை வகுத்து கொடும். கையின் பிரயாசங்களை நீர் ஆசீர்வதித்துக் கொடும். சரீர பிரகாரமாக திருமண காரியங்களுக்காக, குழந்தை பாக்கியங்களுக்காக எத்தனையோ மக்கள் காத்திருக்கிறார்கள். அதன் அதன் காலத்தில் எல்லாவற்றையும் நேர்த்தியாக செய்து கொடுப்பேன் என்று சொன்ன தேவன் ஆவியானவரே, இந்த கொஞ்ச கால வாழ்விலே அந்த குறைவுகளை நிறைவாக்கி அந்த நன்மைகளை பெற்றுக்கொள்ளும்படியாக அந்தந்த குடும்ப சந்ததிகளுக்கு ஆயத்தப்படுத்தி கொடுங்கப்பா. வழிவிலகி சோர்ந்து பின்னடைந்து பலவிதமான போதனைகளிலே சிக்கி தவித்துக் கொண்டு இருக்கிற மக்கள் இந்த கடைசி காலத்திலே மறுபடியும் நல்ல தொழுவத்திலே வந்தடையத்தக்க ஆடுகளாக உம்முடைய பிள்ளைகளை ஆயத்தப்படுத்தி கொண்டு வாங்கப்பா.
ஆயத்தப்படுத்துங்க. என் ஆடுகளை என் கையிலிருந்து பறித்துக் கொள்ள ஒருவனாலும் ஒரு கோதுமை மணியும் தரையில் விழுவதில்லை என்று சொல்லி சிதறி இருக்கிற ஆத்துமாக்களை எல்லாம் அந்த கடைசி காலத்தில் ஆவியானவரே உம்முடைய தொழுவத்திலே வந்தடையத்தக்க ஆடுகளை உம்முடைய பிள்ளைகளை ஆயத்தப்படுத்துங்கப்பா. பலவிதமான வியாதிகளிலே பலவீனங்களிலே எத்தனையோ மக்கள் தூர பகுதிகளிலிருந்து எங்களுக்காக ஜெபியுங்கள் என்று சொன்ன வார்த்தையை நீர் அறிந்திருக்கிறீர். நாங்கள் அப்பிரயோஜனமான ஊழியர்கள் செய்ய வேண்டிய கடமையை செய்கிற தேவனுடைய தலத்திலே ஜெபித்தால் சுகம் கிடைக்கும், சமாதானம் கிடைக்கும், விடுதலை கிடைக்கும் என்று என்னென்ன காரியங்களுக்காக விசுவாசத்தோடு அந்த மக்கள் காத்திருக்கிறார்கள். அந்தந்த இடத்துல அந்த நன்மைகளை பெற்றுக்கொள்ளும்படியாக, விடுதலை கிடைக்கும்படியாக நீர் கிருபை செய்யுங்கப்பா. பரிசுத்த ஆவியானவரே, இன்னும் சரீர பிரகாரமாக திருமண காரியங்களுக்காக, குழந்தை பாக்கியங்களுக்காக எத்தனையோ மக்கள் இருக்காங்க. அதை நீர் நிறைவேற்றி கொடுங்கப்பா. உம்முடைய தலத்துக்கு வந்து போன மக்கள் எல்லாம் இந்த கொஞ்ச கால வாழ்விலே நன்மைகளை பெற்றுக்கொள்ளும்படியாக கிருபை. எத்தனையோ மக்கள் வழி விலகி அந்நிய போதனையில சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிற மக்கள் இந்த கடைசி காலங்களிலே நல்ல தொழுவத்திலே வந்தடையத்தக்க ஆளுகள் நம்முடைய பிள்ளை ஆயத்தப்படுத்தும். நாட்டை ஆளுகிற ராஜாக்களுக்காகவும் அதிகாரிகளுக்காகவும் ஜெபியுங்கள் என்று சத்தியத்திலே பார்க்கிறோம்ப்பா. மக்களுக்கு ஏற்ற நன்மைகளை செய்கிற அதிகாரிகளை இந்த உலகத்திலே ஆயத்தப்படுத்துங்கப்பா. உம்முடைய நாமம் மட்டும் மகிமைப்படும்படியாக கிருபை செய்யுங்கப்பா. உமக்கென்று ஊழியம் செய்கிற ஊழியர்கள் ஆசீர்வதியும், குடும்பங்களை ஆசீர்வதியும் கர்த்தாவே. அற்ப மிகுதி வேலையாள் கொஞ்சம், சத்தியத்தின்படி போதிக்கிற வேலையாட்களை நீர் ஏற்படுத்துங்கப்பா. ஆவியானவரே, என் குறைகளை நிறைவாக்கும். நான் சிறு மந்தையை பயப்படாது, உனக்கு ஒரு ராஜ்யத்தை குறையாத பொக்கிஷத்தை நீர் ஏற்படுத்தி வைத்திருக்கிறீர். நாங்கள் தனித்திருக்கும் குருவியை போல கூவிக்கொண்டிருக்கிறோம். இந்த வானம் பூமி இல்லாமல் போனாலும் என் வார்த்தை நிறைவேறுமப்பா. ஆவியானவரே, இதை எடுத்துரைக்கும்படியான காலத்தை நேரத்தையும் கொண்டு வருவேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறேன். அதை நிறைவேற்றும்படியாக உம்முடைய சமூகத்தில் உம்முடைய பிள்ளைகளை கெஞ்சுகிறப்பா. என்னுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்புகிறவன் வெட்கத்தால் மூடப்படுவான். என்னுடைய பிள்ளைகளுக்கு இடரல் உண்டு பண்ணுகிறவன் கழுத்திலே ஏந்திரக்கல் கட்டப்பட்டு சமுத்திரத்தின் ஆழத்திலே அவனை அமிழ்த்துகிறது நலம் என்று சொல்லியிருக்கிறேன். ஒரு அற்ப காரியம் முதல் செய்ய நாங்கள் தகுதியற்றவர்கள். எங்களுடைய தகுதி எங்கள் தேவனாலே உண்டாயிருக்கிறது. இன்னும் மீதமுள்ள நேரத்தை உம்முடைய கரத்திலே தருகிறோம். நல்லதே பேசி நல்லதே சிந்தித்து நல்வழியிலே உம்முடைய பிள்ளைகளை வழி நடத்தும். துதி கனம் மகிமை எல்லாவற்றையும் உம்முடைய பாதத்திலே தருகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல ஆமென். பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரலோகத்திலே.